சனீஸ்வர பகவான் வந்து தன்னுடைய உடல் பாகத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை ஒரு குழியை தூக்கி போட்டது தான் மாந்தி அப்படின்னு சொல்கிறோம். மாந்தி வந்து நின்ற நட்சத்திர அதிபதி எந்த கிரக காரக உறவு வழியாக இருக்கோ அந்த காரக உறவு வழியாக கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்கும். ஏதோ ஒரு முயற்சி பண்ணாலும் அதில் ஏதாவது ஒரு தடங்கள், தாமதம், அவங்களால எந்திரிச்சு அதை செய்யக்கூடியாத முடியாத சூழ்நிலை, இந்த மாதிரியெல்லாம் ஆகும். இரண்டாம் இடத்துல மாந்திங்கிறது கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவாங்க, தாமதமாக குழந்தைகள் பேச ஆரம்பிக்கும். அதே போல் தனவரவுங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு போராட்டத்துக்கு பிறகுன்னு கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு இவங்க போகிறாங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு தடைகள் இருக்கும். குலதெய்வத்தை இவங்க மாற்றி கும்பிடுவாங்க. குலதெய்வ கோயில் எதுன்னு தெரியாமல் இருக்கும். மூத்த சகோதரத்தினால் நம்மளுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல் நம்மளுக்கு தொழில் மூலமாக வரக்கூடிய லாபம், நம்ம எதிர்பார்க்குற லாபம் கிடைக்காது.
astrotamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
astrotamizha channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன்.
தொடர்ந்து நம்ம சேனல்ல ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு வரீங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாந்தி. ஸோ மாந்திங்கிறவங்க வந்து பொதுவாக யார்? ஏன்னா இப்போ ஜாதக கட்டத்தில் நவகிரகங்கள் இருக்குது. ஸோ அந்த கிரகங்கள் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். மாந்திங்கிறது வந்து இப்போ பேர் தெரியாத பிரச்சனைகள் வருது, இல்லை சராசரியாக ஒரு நாளில் வந்து பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதுக்கெல்லாம் மாந்தி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து உண்மையாக இருக்குது? ஏன்னா மாந்திங்கிறது வந்து ஒரு ஒரு இடத்துலையும் இருந்தால் ஒரு மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி இன்னைக்கு டீட்டெயிலாக கொஞ்சம் பேசலாம். ஸோ முதல்ல இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மாந்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்ன, ஜோ ஜாதக ரீதியாக வந்து இது எப்படி கணிக்கப்படுது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மாந்தி மாந்திங்கிறவர் யார் அப்படிங்கிறத நம்ம இப்போ பேசலாம். ஆனால் மாந்தி கணக்கீடு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கணிதம். அது வந்து நம்ம வந்து ரொம்ப நீண்ட நேரம் ஆகும். அது ஒரு சேனல், அது ஒரு டைம் தனியாக அதை பற்றி பேசலாம். இப்போ வந்து இந்த மாந்தி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, சனீஸ்வர பகவான் நவகிரகங்களில் இருக்கிற மந்தத்தன்மையுள்ள கிரகம்தான் நம்மளுக்கு வந்து சனீஸ்வர பகவான். அந்த சனீஸ்வர பகவானோட பிள்ளை, மகன் அப்படின்னு என்று சொல்லக்கூடியது தான் அந்த மாந்தி. சனீஸ்வர பகவான் வந்து தன்னுடைய உருவத்தில் நான் தன்னுடைய உடல் பாகத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை ஒரு குழியை தூக்கி போட்டது தான் குளிகை என்கின்ற மாந்தி அப்படின்னு சொல்கிறோம். பகல் பொழுது இரவு பொழுதுன்னு ஒன்றரை மணி நேரம் தான் வரும். இதுக்கு தனியாக ஒரு கிரகம் கிடையாது, உபகிரகம் தான். இந்த கிரகத்துக்குமே வந்து சில பலன்கள் இருக்குது அப்படின்னா மாந்தி வந்து ஒரே தீய பலன்கள் தான் அதிகமாக கொடுக்கும் அப்படின்னா எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு முதல்ல மாந்தி அப்படிங்கிறது யார் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ மாந்திங்கிற யாருன்னா சனீஸ்வரனோட மகன். சனீஸ்வர பகவான் வந்து நான் ராவணன் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராமாயணத்தில் ராவணன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ராவணேஸ்வரன் பார்த்தீங்கன்னா ஒன்பது நேர கிரகங்களை நவ கிரகங்களையும் படியாக வச்சு ஒன்பது படி மேலே அவங்க மேலே மிதித்து தான் ஏறி அவரோட சிம்மாசனத்தில் போய் உட்காருவாராம். அந்த அளவுக்கு கர்வம் உள்ளவர். அந்த ராவணேஸ்வரன் பார்த்தீங்கன்னா சிவபெருமானோட பக்தன்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது கிரகங்களையும் அவரை வந்து படுக்க வச்சு அதை வந்து அவர் மேலே ஒவ்வொரு படியாக மிதித்து தான் மேலே ஏறி போவாராமா. அப்படி வந்து அவ்வளோ கர்வமாக இருப்பார். அப்போ வந்து நாரதர் என்ன பண்ணுவார், இவருக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு நாரதர் என்ன செய்வார், ராவணேஸ்வரன்ட்ட போய் எல்லாத்தையும் நிமித்தி படுக்க வச்சுருக்க, நீ சனீஸ்வர பகவானை மட்டும் நீ குப்புற படுக்க வச்சுருக்க, அவரை வந்து கொஞ்சம் நிமித்தி விடு, அவர் வந்து அவருக்கு வந்து ரொம்ப அவருக்கு ஒரு செருக்கு அதிகமாக இருக்குது, அவருக்கு ஆணவம் அதிகமாக இருக்குது, உன்னை பார்த்து பயப்படுறாருன்னு சொல்லி அவர் என்கிட்ட சொல்கிறாரு அப்படின்னு சொல்லவும், அது எப்படி என்னை அவன் வந்து அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி உடனே வந்து சனீஸ்வர பகவானை நிமிர படுக்க வச்சுருவார். சனீஸ்வரனோட பார்வை எப்போவுமே நம்மளுக்கு வந்து பிரச்சனை தான். அந்த சனீஸ்வரன் நிமிரும் போது அவரோட வக்ர பார்வைங்கிறது ராவணேஸ்வரன் மேலே விழுகணும். அதே சமயம் ராவணேஸ்வரன் வந்து அவரோட பிள்ளை குழந்தை பிறக்கும்போது நவகிரகங்களையும் கட்டி ஆள்ற ராவணேஸ்வரன் அவரோட பிள்ளை வந்து எங்கே இருக்கணும் அப்படிங்கிறத அவர் தானே தீர்மானம் பண்ணுவார். அப்போ நவகிரகத்தில் அந்த கட்டம் ப நம்மளோட ராசி கட்டத்தில் நவகிரகங்கள் நீ எங்கெங்கே இருக்கணும் அப்படிங்கிறத அவர் தான் தீர்மானம் பண்ணுறார். அப்போ சொல்லும்போது சனீஸ்வர பகவானை நீ போய் பதினொன்றாம் இடத்துல இரு அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா சனீஸ்வரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல பலனை கொடுப்பாங்க. அதனால் நீ போய் சனீஸ்வரன் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பலனை சொல்லிட்டு ஒவ்வொரு கட்டத்தில் நீ போய் இருன்னு ச சனீஸ்வர பகவான் மட்டும் போய் பதினொன்றாம் இடத்துல இருக்க சொல்கிறார். அவருக்கு வந்து இஷ்டமே இல்லை. ஆனாலும் என்ன பண்ணுறது, சொல்லிட்டாங்களே அவங்களுக்கு கீழே தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இதனால அவர் போகிறாரு. பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது போகிறதுக்கு முயன்று ஒரு ஒரு கால் கொண்டு போய் பன்னெண்டாம் இடத்துல வச்சுருவார். தெரியாமல் பற்றும், ஆனால் வந்து ஒரு ஒரு அவருக்கு தெரியாமல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக செய்வார். உடனே ராவணேஸ்வரன் கோவம் வந்து அந்த காலை வந்து வெட்டிடுவார். அதனால தான் சனீஸ்வரன் ஊனமாக இருக்கிறதா சொல்லுவாங்க. ஒரு புராண கதைகள் இருக்குது. இதில் அந்த சதப்பகுதி போய் என்ன ஆகுதுன்னா பன்னிரெண்டாம் இடத்துல விழுந்துருது. பன்னிரெண்டாம் இடம் தான் நம்மளுக்கு மோட்சஸ்தானம். அப்போ இந்திரஜித் எவ்வளோ புகழ் பெற்றாலும் இவர் வந்து என்னதான் வந்து முயற்சி பண்ணி எல்லா கிரகங்களையும் நீ எல்லா பக்கம் நல்ல ப நல்ல ஸ்தானத்தில் இருங்கன்னு சொன்னாலும் அவருடைய பையன் வந்து பேரும் புகழும் பெற்றிருந்தாலும் அற்ப ஆயுள் அப்படிங்கிறது இந்த பன்னிரெண்டாம் இடத்துல மாந்தி வந்து விழுந்ததுனால தான். அந்த சனீஸ்வர பகவானோட கால் அந்த சதையோட ஒரு ஒரு குளிகை ஒரு குளிகை போய் அதில் விழுந்துருது பன்னெண்டாம் இடத்துல. அதுதான் வந்து குளிகை. அந்த காலத்தில் மாத்திரையோட அளவு வந்து குளிகைன்னு தான் சொல்லுவாங்க. குளிகை அப்படிங்கிறது சின்ன உருண்டை அதுதான் சொல்லுவாங்க. அந்த ஓய் அந்த அது போய் அந்த பன்னிரெண்டாம் இடத்துல விழுந்ததுனால அவனுக்கு வந்து அற்பாயுள் அப்படிங்கிற ஒரு புராண கதைகள் இருக்குது. சரி, மாந்தி பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் இந்த மாதிரி அற்பாயுள்னு சொல்கிறோம். இப்போ மாந்தி ஒவ்வொரு பாவத்துலையும் இருந்தால் அது என்ன மாதிரியான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். எப்படி சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல இருந்து நல்ல ஒரு பலனை கொடுப்பாரோ, மாந்தி பதினொன்றாம் இடத்துல நல்ல யோகத்தை கொடுப்பார். இப்போ முதல்ல வந்து மாந்தி எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அந்த நட்சத்திரத்தோட கார கிரகத்தோட அதிபதி, அந்த நட்சத்திரத்தை அதிபதி வந்து என்ன உறவுகள் வராங்க அப்படிங்கிறப்ப சூரியன்னா தந்தை, சந்திரன்னா அம்மா அப்படி சொல்கிறோம் இல்லையா, புதன்னா மாமா, செவ்வாய்ங்கும்போது சகோதரம், குரு அப்படிங்கும்போது குழந்தை, சுக்கிரனுங்கும்போது மனைவி அல்லது பெண்கள், அதே போல் சனி பகவான் அப்படிங்கிறது வந்து மூத்த சகோதரம், மூத்தவங்க அப்படி சொல்கிறோம். ராகு கேதுங்கும்போது நம்மளுடைய தந்தை வழி பாட்டனார், தாய் வழி பாட்டனார்னு சொல்லுவோம். அப்போ எந்த கிரக அளவில், அதாவது என்ன மாந்தி வந்து நின்ற நட்சத்திர அதிபதி எந்த கிரக காரக உறவு வழியாக இருக்கோ அந்த காரக உறவு வழியாக கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்கும். அது வந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, அந்த பாவக உறவுக்குரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும் கருத்து வேறுபாடுகள், அவங்களது அவங்களை விட்டு பிரிந்து நிற்கக்கூடிய சூழ்நிலைகள், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அமைந்துவிடும். இது முதல்ல ஃபஸ்ட்டு வந்து லக்னத்தில் மாந்தி இருக்காங்க அப்படின்னா பிரேத தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். பட் வந்து எந்த அளவுக்கு அது பிரேத தோஷமாக கண்டென்ட் ஆகுது அப்படிங்கிற அவங்களுடைய ஜாதகத்தை முழுக்க ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம சொல்லலாம். பொதுவாக லக்னத்தில் மாந்தி இருந்தால் உடனே இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லுவோம். லக்னத்தில் மாந்தி இருந்தால் அவங்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலை அமையும் அப்படின்னா, ஏதோ ஒரு முயற்சி பண்ணாலும் அதில் ஏதாவது ஒரு தடங்கள், தாமதம், அவங்களால எந்திரிச்சு அதை செய்யக்கூடிய முடியாத சூழ்நிலை, இந்த மாதிரியெல்லாம் ஆகும். லக்னம்ங்கிறது ஜாதகர். இப்போ ஜாதகருக்கு மாந்தி இருக்குது அப்படின்னா ஒரு மாந்திங்கிறது ஒரு தடங்கள் அப்படிங்கிறது ஒரு மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்படி இருக்கும்போது ஜாதகர் எந்த ஒரு விஷயம்னாலும் ஒரு தடை தாமதத்துக்கு பிறகு தான் செய்வார். அவர் எதுனாலும் அவர்னால முழுசாக முடிக்க முடியாது. ஒரு காரியத்தை தொடங்குனா அதை full and full full fill பண்ண முடியாது, பாதியோடு நின்றோம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ லக்னத்தில் மாந்தி இருக்கும்போது அந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா ஒரு உறவுகள் வந்து இறக்கிறத அவங்க தன் மடியில் வந்து இறப்பாங்க. அந்த கண்ணுக்கு முன்னாடி அந்த உயிர் போகிறத அவர் பார்ப்பார் அப்படிங்கிற சூழ்நிலை அவங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். இதே போல் இரண்டாம் இடத்துல மாந்தி, இரண்டாம் இடத்துல மாந்திங்கிறது கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவாங்க, பேச்சாற்றல் கொஞ்சம் தாமதமாக குழந்தைகள் பேச ஆரம்பிக்கும். அதே போல் தனவரவுங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு போராட்டத்துக்கு பிறகு கிடைக்கும், தடை தாமதமாகி கிடைக்கும். அதே போல் அடிப்படை கல்வி அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு தடையை கொடுத்துருக்கும். இது போல் விஷயங்கள் எல்லாமே போல பொருளாதாரம் அப்படிங்கிறதே நம்மளுக்கு ரெண்டாம் இடம் தான், குடும்பஸ்தானம்ங்கிறது ரெண்டாம் இடம் தான். அப்போ குடும்பத்தில் கண்டிப்பாக இவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அந்த மாந்தி எந்த கிரகத்தில் நிற்கிதோ அந்த கார உறவு வழியாக அவங்களுக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இங்கே சொல்லலாம். அதே போல் ரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் வா ஜோதிடர்களாகி எங்களுக்கு வாக்கு பலிதம் உண்டாகும். ஜோதிடர்களாக இருக்கட்டும், ஒரு யாராக இருந்தாலும் கடுஞ்சொல் பேசக்கூடாது. நல்ல வார்த்தைகள் பேசும்போது அது வந்து சாபமாக நம்மளுக்கு வந்து அது வந்து ஒரு ஒரு புண்ணியமாக அமைஞ்சிரும். இதே கடுஞ்சொற்கள் சொல்லும்போது அது ஒரு சாபமாக மாறி அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். அப்போ நம்ம மூலமாக அடுத்தவங்களுக்கு ஒரு துன்பம் நடக்கும்போது அந்த துன்பம் நம்மளுக்கு அந்த கர்மா நம்மளுக்கு தான் வரும். முற்பிறவியில் செஞ்ச கர்மாவும் இப்பிறவியில் செய்யக்கூடிய கர்மாவும் வரக்கூடியது தான் சனி பகவான். அப்போ சனி பகவானோட பிள்ளையை மட்டும் எப்படி செய்வாங்க, அதே பிரச்சனையை தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்போ நம்ம செய்யக்கூடிய நம்ம வாய் மூலமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் மூலமாக ஒரு துன்பப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு அந்த துன்பம் வந்து சேரும். அதனால் இரண்டாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்க மட்டும் கடுமையான சொற்கள் எப்பவுமே பேசக்கூடாது. அடுத்து மூன்றாம் இடத்துல மாந்தி, பங்காளி சண்டைங்கிறது இங்கே தாங்க இருக்கும். கண்டிப்பாக அங்கே ஒரு பங்காளி சண்டை இருந்து, பங்காளினா யாருங்க, சகோதரம். அப்போ சகோதரத்திலேயே ஒரு பிரச்சனைகள் உருவாகும். தைரியம் வீரியம் குறைவாக இருக்கும். அவங்களால வந்து ஒரு காரியம்னா ஒரு துணிச்சலான விஷயங்களை எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்போ மூணாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு துணிச்சல் வராது.
தடைபடும், முயற்சிகள் தடைபடும். எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் அது வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் தடைபடும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அதே போல் ஒரு பயணம் போகிறதுனா ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுப்பாங்க. ஒரு ஹெல் ஒரு டாக்குமெண்ட் எடுத்து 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 போக மாட்டாங்க. ஏதாவது ஒரு தடங்கள் ஆகும் அவங்களுக்கு. இதே நான்காம் இடத்துல மாந்தி இருக்கும்போது அவங்களுக்கு வீடு, வண்டி, வாகன வகையில், சொத்து வகையில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை, ஒரு வில்லங்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அங்கே இருக்கும். அம்மா வழி உறவுகளிடையோ அல்லது அம்மா கிட்டேயோ இவங்களுக்கு வந்து அடிக்கடி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அவங்கள விட்டு பிரிஞ்ச சூழ்நிலை இருக்கும். அவங்களுடைய அன்பு வந்து பூரணமாக அவங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். சுகஸ்தானம் பாதிக்கப்படும். உடல் உபாதைகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இதே ஐந்தாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது புத்திர தோஷம் அப்படிங்கிறது ஒன்று கிடக்கும். இங்கே வந்து நம்ம குரு பகவானையும் ஐந்தாம் அதிபதியும் நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் ஒரு தோஷம் அப்படிங்கிற ஒரு புத்திர தோஷம் அப்படிங்கிறது ஒன்று கண்டிப்பாக இங்கே இவங்களுக்கு கிடைக்கும், இருக்கும். அப்போ குழந்தைகள் வழியே ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ, குலதெய்வ கோயிலுக்கு இவங்க போகிறாங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு தடைகள் இருக்கும். குலதெய்வத்தை இவங்க மாற்றி கும்பிடுவாங்க. குலதெய்வ கோயில் எதுன்னு தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அங்கே கண்டிப்பாக வரும். அடுத்து வந்து இன்னொன்று, ஐந்தாம் இடம்ங்கிறது நம்மளுடைய மனது. அப்போ நம்ம ஆள் மனசில் என்ன ஆசைகள் எடுக்கிறோமோ அந்த ஆசைகளுக்கு எல்லாமே தடை கொடுக்கறது தான் மாந்தி. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாந்தியோட பார்வைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து நம்ம பார்த்துட்டு தான் அதை முடிவு பண்ணோம். பார்வைகளுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு மாந்தி எந்த கட்டத்தில் இருக்கோ அதுக்கு முன்னாடி இருக்கிற கட்டமும் பின்னாடி இருக்கிற கட்டமும் தான் பாதிப்படையும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ லக்னம்னா பன்னிரெண்டாம் இடமும் ரெண்டாம் இடமும் பாதிப்படையும். அப்போ ஐந்தாம் இடம்னா நான்காம் இடமும் ஆறாம் இடமும் பாதிப்படையும். அப்போ இன்னும் ஜாதகத்தில் எத்தனை டிகிரியில் இருக்காருங்கிறத வச்சும் நம்ம இன்னும் முக்கியமாக கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடலாம். அடுத்து ஆறாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது ஆறாம் இடம்ங்கிறது கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரி. அப்போ கடனால் பிரச்சனைகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனோட தொல்லைகள் இருக்கும். இந்த கடன் வாங்கிட்டு ஏன்டா இப்படி முழிச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே நடந்துடும். அதே போல் வம்பு வழக்கு எதிரின்னா கோர்ட்டு கேஸு பிரச்சனையை இழுத்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு முடிவடையாத பிரச்சனையாக முடியும். அப்போ எதிரியும் அப்படி தான் இருப்பாங்க. எதிரிகளால் நம்மளுக்கு தொல்லைகள் இருக்கும் அப்படி சொல்லி. இதே வந்து ஒரு குரு பகவானோ ஒரு சுபர்களோட பார்வை இருந்துச்சு அப்படின்னா எதிரிகள்னால நம்மளுக்கு தொல்லைகள் இருந்தாலும் அது ஏதாவது ஒரு வகையில் தப்பி பிழைச்சாவது நம்ம முன்னேறி வெளியே வந்துடுவோம். நம்ம வந்து கீழே விழுந்து பிறண்டாலும் நம்மளே எந்திரிச்சு முன்னாடி முன்னோக்கி நடந்துருவோம் அப்படிங்கிற விஷயந்தான். அடுத்து ஏழாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது கண்டிப்பாக வாழ்க்கை துணை வழியே ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சிக்கல்கள் உருவாகும். அப்போ வாழ்க்கை துணை வந்து லேட் ஆகிறது, கால திரும தாமத திருமணம் ஆகிறது, அதாவது மனைவி மூலமாக சொத்துக்கள் கிடைக்காம இல்லை, சா தாம்பத்திய சுகங்கள் கிடைக்காம இருக்கிறது, அல்லது வயதுக்கு மூத்தவங்க வந்து அதாவது இப்போ ஆணை விட பொண்ணுக்கு வந்து வயது மூத்ததோ அல்லது பொண்ணை விட ஆணுக்கு ரொம்ப வயது மூத்தவங்களோ இந்த மாதிரியான திருமணம் நடக்கிறது, காலதாமத திருமணம் நடக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள், கூட்டு தொழில் வியாபாரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இதே எட்டாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது இது வந்து ஒரு கண்டத்தை குடிக்குது அப்படின்னா அந்த கிரகங்கள் இணைவு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். எட்டாம் இடம் பொதுவாக வந்து நம்மளை ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம். அதே போல் அந்த ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த மாந்தியோட கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறத வச்சும் நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். எட்டில் மாந்தி இருக்கிறவங்க கண்டிப்பான முறையில் ஒரு தொலைதூர பயணமோ ஒரு இன்சூரன்ஸோ இந்த மாதிரியான விஷயம், இன்சூரன்ஸ் ரெனிவல் பண்ணுறது, மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது, இந்த மாதிரியான நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது. அடுத்து ஒன்பதாம் இடத்துல மாந்தி, ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். அப்போ நம்மளுடைய பாக்கியம்ங்கிறது என்ன அப்படின்னா குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், கணவர் பாக்கியம், மனைவி அப்படிங்கிறது தான். ஒரு குடும்பம் அப்படிங்கிறதே ஒரு பாக்கியம் தான். அப்போ அந்த பாக்கியஸ்தானத்தில் மாந்தி இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாக்கியங்களை ஏதாவது ஒரு தடங்கள் நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே போல் தொலைதூரமாக நம்ம ஆன்மீக யாத்திரை போகிறோம் அப்படின்னாலும் இந்த மாந்தி சம்பந்தமான கோயில்கள், அதை நிவர்த்திக்குரிய கோயில்கள், அந்த மாதிரியான இடங்களுக்கு நம்ம போயிட்டு வர்றது நல்லது. நம்மளுக்கு தொலைதூரம் வெளிநாட்டு வெளியூர் பயணம் இதெல்லாம் நீங்கள் போகிறீங்க, இல்லை வெளிநாட்டு கல்வி இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது அவங்க வந்து வெ உயர்கல்வி படிக்கிறக்கூடிய ஒரு தடைகள் கண்டிப்பாக அங்கே உருவாகும். அப்போ அதையெல்லாம் நம்ம என்னென்னு நம்ம வந்து கரெக்டாக பார்த்து தெளிவாக ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகி நீங்கள் வந்து விஷயங்களை வந்து சரியான முறையில் அணுகி விஷயங்கள் எல்லாமே பேசிட்டு அதுக்கப்புறமா வெளிநாட்டு கல்வி உயர்வு உயர்கல்வி போகிறது மிக நல்லது. அடுத்து பத்தாம் இடத்துல மாந்திங்கிறது தொழில் கர்மம். நம்மளுக்கு பத்தாம் இடம்னாலே கர்மாஸ்தானம் தான். அப்போ கர்மாவிலேயே வந்து பத்தாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க வந்து தொழிலில் வேலை பார்க்குற இடத்துல, தொழிலில் நம்மளுக்கு கூட வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து வேணுங்கிற உதவிகளை செய்கிறது மிக நல்லது. ஏன்னா ஒரு தொழிலில் நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு கீழே இருக்கிற வேலையாட்கள்லாம் வந்து நம்மளுக்கு தொல்லைகள் கொடுப்பாங்க, அவங்க மூலயமா பிரச்சனைகள் ஏற்படும். பத்தாம் இடம்ங்கிறது மாமியார். அப்போது ஒரு மாமியார் மருமகளுக்கு உரிய ஸ்தானமே வந்து நம்ம லக்னாதிபதியும் மா பத்தாம் இடம் தான். அப்போ அந்த இடத்துல வந்து மாந்தி வந்து உட்காந்துருந்தா கண்டிப்பாக மன மா மாமியார் மூலமாக அவங்களுக்கு பிரச்சனை, மாமியார் மருமகள் ப பிரச்சனை அப்படிங்கிறது என்றைக்குமே அது ஒரு தீராத விஷயமா வந்து முடிஞ்சிடும். அடுத்து பதினொன்றில் மாந்திங்கிறது மூத்த சகோதரம். மூத்த சகோதரத்தினால நம்மளுக்கு பிரச்சனைகள் ஏற்படும், அவங்களால எந்த யூஸும் எந்த பலனும் இல்லாமல் போயிடும். அதே போல் லாபம், நம்மளுக்கு தொழில் மூலமாக வரக்கூடிய லாபம், நம்ம எதிர்பார்க்குற லாபம் கிடைக்காது, எப்போவுமே அதில் ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல மாந்தி அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் இடமும் எட்டாம் இடமும் தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே அற்ப ஆயுள் அப்படிங்கிற ஆயுள் பங்கம் அப்படிங்கிறது ஒன்று உருவாயிரும், ஆயுள் குறைவு அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துடும். அதனால் பன்னிரெண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து செலவுகள் தான், மருத்துவ செலவுகள். அப்போ நீண்ட கால நீண்ட நேர மருத்துவ செலவுகள் வர்றது, பயணங்கள் போகிறது, வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டுக்கு போகிறவங்க இவங்கெல்லாம் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது ரொம்ப கவனமாக சிந்தித்து செயல்படணும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லிக்கிறோம். இதே போல் மாந்தி எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அதுக்குரிய காரக உறவு வழியாக கண்டிப்பான ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அப்படிங்கும்போது இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து நாமளே கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. நம்மளுடைய கையில் தான் இருக்குது. என்னதான் வந்து ஜோதிடர்கள் வந்து வழிகாட்ட தான் செய்ய முடியுமோ, அப்போ செயல்படுறது நீங்கள் தான். அப்போ ஜாதகர் வந்து நீங்களே உங்களுடைய ஜாதகத்தில் இப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அந்த குறைச்சி செய்யும்போது நம்மளுக்கு இன்னும் பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறது தான்.
ஸோ மாந்தி வந்து ஒரு ஒரு வீட்லையும் இருந்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ஸோ கிரகங்கள் பொறுத்த வரைக்கும் அது வந்து பாசிட்டிவாகவும் செய்யும், நெகட்டிவான விஷயங்களும் செய்யும். ஸோ இந்த உபகிரகமான மாந்திங்கிறது வந்து வெறும் நெகட்டிவ் சைடு தான் இருக்கா? இதோட பாசிட்டிவ் சைடு அப்படிங்கிறது என்ன இருக்குது மேம்?
அதாவது மூணு ஆறு பதினொன்றுன்னு சொல்லுவோம். மூணாம் இடம்ங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம் அப்படிங்கும்போது, அதே போல் பதினொன்றாம் இடம்ங்கிறது நம்மளுக்கு வந்து மூத்த சகோதரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பதினொன்றாம் இடத்துல இருந்தால் மாந்தி இருந்தால் தனித்து இருக்கணும். மாந்தி வந்து கிரகங்களோட இணைவுகளை பெற்றிருக்கிறதுக்கு வரல, மாந்தி தனித்து இருக்கும்போது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு யோகம் அப்படிங்கிறது வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது நம்மளுக்கு அனுபவிக்க முடியாத நம்ம உழைக்காத சொத்து நம்மளுக்கு வந்து சேரும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. பினாமியாக இருக்கிறதோ அல்லது நம்மளுக்கு நம்ம சொத்து வாரிசு இல்லாத இடங்கள்ல வர்றதோ, அவங்க வாரிசு இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒரு சொத்து சேர்றது, இந்த மாதிரியான உழைக்காத சொத்து நம்மளுக்கு வந்து சேரும். அந்த பதினொன்றாம் இடத்துல மாந்தி இருந்தால் கண்டிப்பாக அந்த சூழ்நிலை உருவாகும். அதே போல் ஆறில் மாந்தி இருக்கும்போதும் மறைவு ஸ்தானம் தான். அப்போ மறைவு அப்படிங்கும்போது அந்த கிரக இணைவுகளை வச்சு நம்ம அதை முடிவு பண்ணணும். எப்போவுமே தனித்து மாந்தி இருந்தால் அது ஒரு பாதி பலன்களை குறைக்கும் அப்படிங்கிறது தான். சுபர்களோட பார்வை இருந்தாலும் ஓரளவுக்கு அந்த பலன்கள் நம்மளுக்கு குறையும், தீய பலன்கள் குறையும் அப்படிங்கிறது தான்.
ஸோ மாந்தி வந்து இவ்வளோ பிரச்சனைகள் பண்ணும்பொழுது இதை வந்து ஹேண்டில் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதற்கு ஏதாவது வழிபாடுகள் இருக்கா? ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து காலம் காலமாக வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ என்னதான் நம்ம பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ண நேரிட்டாலுமே இந்த வழிபாடுகள் மூலியமாக கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஏதாவது வழிபாடுகள் இருக்கா?
கண்டிப்பாக இதுக்கு வழிபாடுகள் இருக்குது. இப்போ வழி மாந்தி அப்படிங்கும்போது என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, இறந்தவங்க இறந்துருக்காங்க இல்லையா, அதாவது அனாதை பாடியாக இருப்பாங்க. நிறைய பேர் வந்து அம்மா அப்பா இல்லாமல் அனாதையாக வந்து இறந்துருக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரியான இடங்களுக்கு நம்ம போய் அந்த அடக்கத்துக்குரிய ஃபுல் முழுக்க இருந்து அந்த அடக்கத்துக்குரிய வேலைகள் எல்லாத்துக்கும் உதவி செய்கிறது தான் இதோட முக்கியமான வழிபாடு. அதே போல் ஒரு உறவுகளிடையோ ஒரு நண்பர்களோ அல்லது பக்க அக்கம் பக்கத்து வீட்லேயோ ஒரு ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு போய் ஒரு நாம் ஒரு அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய மரியாதை என்னங்க, அந்த வந்து ஒரு நீளமான ஒரு மாலை, அந்த மாலை வாங்கிட்டு போய் அவங்கக்கிட்ட போட்டு அவங்க காலில் வந்து தொட்டு கும்பிட்டு அவங்களுக்கு ஒரு மரியாதை செஞ்சோம்னாலே இந்த மாந்தியிலேருந்து மிக மிகப்பெரிய தாக்கம் குறைஞ்சிரும். அதே போல் எந்த காரக உறவுகளிடையே அவங்களுக்கு பிரச்சனை இருக்கோ நாம் அங்கேருந்து ஒதுங்கி நிற்கிறது நல்லது. இது வந்து எளிய பரிகாரம். நம்ம வந்து நம்ம கையில் இருக்குது அப்படிங்கிறத எப்படி சொல்லணும் அப்படின்னா, நம்ம அந்த எந்த காரக அந்த நட்சத்திரம் எங்கே இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்குரிய அதிபதி அந்த காரக உறவு. இப்போ சந்திரன் அப்படின்னா அம்மாட்ட தான் பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, பெண்கள்கிட்டையும் ப பிரச்சனை இருக்கும் அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து நம்ம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. நம்மளாக போய் வீண் வீண் வம்புகளில் நம்ம இது ஈடுபட்டுக்க வேண்டாம். ஏன்னா அவங்களால பிரச்சனை அப்படின்னு தெரியுது, அப்போ நம்ம அங்கேருந்து நம்ம விலகி இருப்பது நல்லது அப்படிங்கிற விஷயத்த நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அதே போல் மாந்தி என்பது அந்த இறந்தவங்களோட உடல் அடக்கம் செய்வதற்கு நம்ம உதவி செய்வதும், இறந்தவங்களை போய் மரியாதை செய்வதும், அதே போல் இறந்தவங்க அனாதையாக இறந்தக்கூடிய இறந்தவங்களுக்கு அவங்களுக்கு முழு மரியாதையும் நம்ம அந்த சடங்குகளை செஞ்சு முடிக்கிறதும் இதுவே வந்து ஒரு நல்ல பரிகாரமாக அமையும்.
ரொம்ப சிறப்பாக வந்து மாந்தி பற்றி ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. எப்படி ஒரு ஒரு வீட்டில் இருந்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் மேடம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.